வணக்கம் நண்பர்களே, இனிய இரவு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வீடியோஸ் ரொம்ப நாள் ஆச்சு. எனக்கு மொபைல் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இப்போயே கேமரா குவாலிட்டி கொஞ்சம் இதாக தான் இருக்கும், சவுண்டு கொஞ்சம் வேறு பிரச்சனையாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம எப்பயுமே வந்து மொபைலை வச்சு கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மொபைல் கொஞ்சம் ஃபால்ட் ஆயிடுச்சு. அதனால தான் வீடியோஸ் போடாமல் நிறுத்தி வச்சுருந்தேன். சரி, இருந்தாலும் கொஞ்சம் கடையில் கொடுத்து ரிப்பேர் பண்ணியாவது கொஞ்சம் வீடியோஸ் போடலாம்னு சொல்லி கொண்டு வந்திருந்தேன். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா 846க்கு நாம் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்டாக போட்டிருந்தோம். ஆல்ரெடி வீடியோஸாக போட முடியல, கடைசி நேரத்தில் தான் மொபைல் கைக்கு வந்துச்சு. அதனால் வீடியோஸாக போடாமல் வெறும் போஸ்ட்டாக கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா போர்டுக்கு 2 நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் பி போர்டு 4ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு, சி போர்டு 6ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் 3 டிஜிட் ஒரு 8 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். அதில் 446 வந்து வந்துருந்துச்சு. ஓகேங்களா? 346 ஒன்று வந்துருந்துச்சு, 2 46 பாஸ் ஆயிருந்துச்சு. அதனால் இந்த 25ஆம் தேதிக்கு நான் 846 ரிசல்ட்டுக்கு 2 பிசி, இந்த 8 3 டிஜிட்டு 2 பிசி பாஸ் ஆயிருந்துச்சு. ஆல் போர்டு 6 3 கொடுத்துருந்தோம், 6ஆம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. போர்டுலேயும் 2 போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கடைசியாக நான் அந்த போஸ்ட் போட்டது கரெக்டாக ஒரு 2 மணி வாக்கில் போட்டிருந்தேன். ஓகேங்களா? நிறைய பேர் லைக் கொடுத்துருந்தீங்க. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி வீடியோஸ் வந்தது, வீடியோஸ் போட்டலான்னு பார்த்தேன். இருந்தாலும் டைம் பத்தலை, அதனால் டக்குன்னு போஸ்ட்டாக போட வேண்டியதாக போயிடுச்சு. ஓகேங்களா? சரி, இப்போ நேரடியாக கெஸ்ஸிங்க்கு போயிடுவோம். இந்த 26/11/2025 ட்ரா நம்பர் 28க்கு நம்ம கெஸ்ஸிங் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் தயவு செஞ்சு. ஓகேங்களா? அதுதான் கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும். அது இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு புது சேனல் ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதாவது ஒரு பிளாக் சேனல் மாதிரி. அதோட லிங்க்கையும் கீழே கமெண்ட்டில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். தயவு செஞ்சு அதில் போய் நீங்கள் அந்த வீடியோஸை பார்க்கணுங்கிறத கூட அது உங்கள் விருப்பம். ஆனால் ஒரு சப்ஸ்கிரைபர், ஓகேங்களா, ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் பாருங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் கீழே கமெண்ட்டில் கேட்டிருந்தார், ஆல்ரெடி ஒரு மெசேஜ் கொடுத்துருந்தாரு, கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் சேனலுக்கு தேவைப்படுதுன்னா. அதனால் நீங்கள் போய் வீடியோஸை பார்க்குறது உங்களோட விருப்பம். ஆனால் ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெளியே வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சரி, இந்த 26ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் ஏ போர்டு 029, பி போர்டு 364, சி போர்டு 854ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துருங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேட்சிங் நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா 4ஆம் நம்பர் மட்டும்தான் பி அல்லது சியில், மற்றது எல்லாமே சிங்கிள் நம்பராக இருக்குது. இது வழக்கம் போல் பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பர் 238, 235, 234, 038, 035, 034, 068, 065, 064, 268, 265, 264ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துருங்க. ஓகேங்களா? இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏபிஏசிபிசி வந்து பார்த்துருவோம். 25 52 50 05 40 04ன்னு சொல்லி கொடுத்துருங்க. இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 50 05. எல்லோரும் ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். ஓகேங்களா?
திரும்ப லாஸ்ட்டாக ஆல் போர்டு அப்படின்னு சொல்கிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வீடியோஸ் புதுசாக ஒரு பிளாக் சேனல் மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறாரு. போய் அதோட சேனலோட லிங்க்கை கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறேன். போய் பார்க்குறது உங்களோட விருப்பம். ஆனால் ஒரு சப்ஸ்கிரைபர் மட்டும் கொஞ்சம் தேவைப்படுது, ஓகேங்களா? அதனால் போய் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வந்துடுங்க. வேறு எதுவும் உங்கள்கிட்ட நம்ம கேட்கல, ஓகேங்களா? சரி, ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 4 5, A board 0, B board 3, C board 4 5ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வீடியோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி, அதாவது நம்மளோட சேனலை பார்க்குறவங்களுக்கு நம்ம ஒரு ஹெல்ப், ஓகேங்களா? நிறைய பேர் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறீங்க, கேட்டிருப்பீங்க. நானும் அடிக்கடி இந்த மாதிரி கொடுப்பேன், சப்ஸ்கிரைப் நீங்களும் பண்ணுவீங்க. அதனால தான் திரும்பவும் கேட்டிருக்கிறேன். அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு பெல் ஐக்கானுக்கு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போட வீடியோஸ் நோட்டீஸ் வரும். அதேமாதிரி கொஞ்ச நாளைக்கு கமெண்ட்டு படிக்க முடியாது, ஓகேங்களா? ஏன்னா அந்த கேமரா கொஞ்சம் இதாக புது மொபைல் வாங்குற வரைக்கும் கொஞ்சம் கமெண்ட்டு படிக்க முடியாது. வீடியோஸாக நான் போடுறேன், வீடியோஸை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. தயவு செஞ்சு கமெண்ட்டை படிக்க முடியாது அப்படிங்கிறதுனால கமெண்ட்டை போடாமல் விட்றாதீங்க. கமெண்ட்டை கீழே போடுங்க. ஏன்னா கமெண்ட்டை பார்க்குறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்மளோட வீடியோஸை பார்க்குற மாதிரி உங்களோட கமெண்ட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் வீடியோஸ் நான் போட்டால் தான் அந்த கமெண்ட்டை உங்களால் போட முடியும். அதனால் தயவு செஞ்சு கமெண்ட்டை போடுங்க, ஓகேங்களா? சரி, ஓகே, நம்மளால் அடுத்த வீடியோஸ் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.